செல்லக்குட்டி என்ன பண்ணுது? அச்சா, தங்கமயில் என்ன பண்ணுது? அழகா பட்டை போட்டு முருகராட்டு இருக்குது. செல்லக்குட்டி மயில். அச்சா, செல்ல காமிச்சா மட்டும் சிரிக்கிறதே இல்லை. தங்கமயில், செல்லக்குட்டி மயில். அச்சா, பாருங்க காயத்ரி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்க வெயில்ல வெளியில இன்னும் இருட்டு கட்டல, ஆனால் மழை இடி மின்னல். நீ ஏன்டி பண்ணிட்டு இருக்கிற?
டீ வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ, இது என்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஒரு கூடையே எடுத்து வச்சுட்டு இருக்குது.
நம்ம வாங்கிட்டு வந்தது தான்.
ஆ, நம்ம வாங்கிட்டு வந்ததும் தெரியும்.
ம்.
டீ வச்சு அதெல்லாம் முழுங்க போகிற.
ஆமாம்.
ஓஹோ, என்ன டீ?
இஞ்சி ஏலக்காய் போட்டு வர டீ வச்சுருக்கேன்.
ஏலக்காயெல்லாம் முதக்குது. ஆ,
ம். ஏலக்காய் அப்படி தான் முடக்கும்.
அவ்வளோ உணர்த்தியே வச்சு திங்கணும். ஆ, குடிக்கணும்.
இப்போ உங்களுக்கு என்ன வச்சா உங்களுக்கு கொடுக்காம விட போறேன்? நான் உங்களுக்கு தானே கொடுக்குறேன். உனக்கே திங்கணும் குடிக்கணும்ன்ட்டு வந்துருவாரு இவரு.
ஆமாம், ஆ, சும்மா விளையாட்டுக்கு பேசினடி.
நீங்க எப்பா என்னை விளையாட்டுக்கும் பேச வேண்டாம், சீரியஸாகவும் பேச வேண்டாம். எப்போ ஒரே மாதிரி நார்மலா இருக்கும், சரியா?
ஆ,
ஒரு காலைக்கு வந்து கொஞ்சம் வேண்டியது, ஒவ்வொரு காலைக்கு வந்து கண்ட மேனி திட்ட வேண்டியது.
ம் ம் மனுஷன் எப்பவுமே ஒரு நார்மலாக இருக்க முடியாது காயத்ரி.
என்ன நான் நார்மலா தானங்க இருக்கிறேன் உங்ககிட்ட.
நீ மனுஷியே கிடையாது.
ஆ, அதான் உங்ககிட்ட வந்து நார்மலா எப்பவும் போல ஒரே மாதிரி நடந்துக்கிட்டா வந்துட்டு நீங்க மனுஷியே இல்லைன்னு முத்திர குத்திடுவீங்க.
ஆ, இந்த மாதிரி பச்சை மிளகாயெல்லாம் இவ்வளோ வாங்கி வச்சு நல்லா வேஸ்ட்டா.
எதுக்கு வேஸ்ட் ஆகுதுங்க?
மாதிரி வாழைக்காய் எங்கள் வாழைக்காய்
போட வேண்டியதானே. அதான் போட வேண்டியதானே, எதுக்கு வேஸ்ட் ஆகுது?
பச்சி மாவு எங்கே இருக்குது?
ஆ, வாங்கிட்டு வரணும்ல. இப்போ கடைக்கு ஏழு நிமிஷம் போக தெரியுதுல்ல, வாங்கிட்டு வர தெரியாதா?
ஆ, கடவுளே, ஞாபகப்படுத்தோணும் சொல்லோணும்.
மற்றதெல்லாம் நான் ஞாபகப்படுத்தியே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் தரி கரெக்டாக பண்றீங்கல்ல.
தேவையெல்லாம் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோ.
கரெக்டாக பேசாம தேவையில்லாம பேசுறேன்ட்டு வந்துடுவீங்க.
ம் ஆ.
கம்முன்னு போயிருங்க அந்த மாதிரி.